வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சவங்கெல்லாம் ஃபாலோ பண்ண ஒரே ஒரு மந்திரம் என்ன தெரியுமா? அவங்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் தன்னுடைய முதல் வாய்ப்பையே கடைசி வாய்ப்பாக நினைச்சு பயன்படுத்துவாங்களாம். அந்த மாதிரி நினைச்சு பயன்படுத்தினவங்க தான் வாழ்க்கையில மிக உயரத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரலாறுகள் சொல்லுது. ஒரு அம்மாவும் பையனும், இது ஒரு கதை. ஒரு நாள் கரண்ட் பிடிச்சி ஒரு மெழுகுவர்த்தியை அம்மா சொல்லி பையனை பற்ற வைக்க சொல்லிக்கிறாங்க. அந்த தீப்பெட்டியில் மொத்தமே மூணே குச்சிகள் தான். பையன் முதல் ரெண்டு தீக்குச்சி ரொம்ப அசால்ட்டாக படுத்திருக்கிறான், அணைஞ்சு போச்சு. மூணாவது தீக்குச்சி ரொம்ப கவனமாக கையெல்லாம் பிடிச்சி காற்று வர அளவுக்கு திசையெல்லாம் பார்த்து கவனமாக பொருத்தி இருக்கிறான். அப்போ அம்மா சொன்னாங்களாம், இந்த கடைசி தீக்குச்சியை காட்டின நீ அந்த அக்கறை எல்லாத்தையும் முதல் தீக்குச்சியிலே காட்டியிருந்தா ரெண்டு தீக்குச்சி மிச்சமாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்களாம். இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய முதல் வாய்ப்பையே கடைசி வாய்ப்பாக, அந்த மூணாவது தீக்குச்சியும் மிஸ் பண்ணியிருந்தோம்னா இருட்டதாக இருந்திருக்கணும் இல்லையா? அதனால அவனுக்கு அவ்வளோ கவனம் வந்தது. இதை மாதிரி நினைச்சிட்டு கடைசி தீக்குச்சியாக ஒவ்வொரு வாய்ப்பையும் நினைச்சு நம்ம பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நம்மளால வெற்றி அடைய முடியும்.